كلا لا تطعه واسجد واقترب. ரைஃபா, என்ன கிளம்புற ஓதுனதும்? இப்போ நான் ஓதுனது sajdha ayath தெரியுமா? sajdha ayath யார் ஓதுனாலும், யாராச்சும் ஓதுனதை கேட்டாலும் நம்ம DUA ஓதிட்டு sajdha செய்யணும்.
அப்படியாக்கா? sajdha DUA என்ன ஓதணும்?
சரி வா ரைஃபா, நம்ம sajdha DUA என்னன்னு பார்க்கலாம்.
Quran இல் sajdha வசனத்தை ஓதும்போது செய்யும் சஜிதாவின் போது சஜத வஜ்ஹி லில்லதி ஹலகஹு வஷக்க சம்அஹு வபஸரஹு பிஹௌலிஹி வகுவத்திஹி ஃபதபாரகல்லாஹு அஹ்ஸனுல் ஹாலிகீன்.
பொருள்: எனது முகம் அதனை படைத்து, தனது ஆற்றலாலும் சக்தியாலும் அதன் காது கண் புலன்களுக்கு வழி அமைத்துக் கொடுத்த இறைவனுக்கு sajdha செய்துவிட்டது. படைப்பாளர்களில் மிகச் சிறந்தவனாகிய அல்லாஹ் பாக்கியம் உடையவன்.